நம்ம ஜேஎஸ்கே ஆடின மேட்ச் ஜேஎஸ்கே பிரிட்டோரியா கேபிட்டல் மேட்ச் வந்து நேற்று வந்து கைஸ். அதில் வந்து ஜேஎஸ்கே வந்து டாஸ் ஜெயிச்சு நாங்கள் பவுலிங் போகிறோம் ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிரிட்டோரியா கேபிட்டல் பேட்டிங் ஆடும்போது will Jacks வந்து ஒரு சரியான ஒரு ப பங்களிப்பு கொடுத்து ஒரு குரூஷியல் ரன் அடிச்சார். ஓப்பனிங்ல இறங்கி ஒரு சூப்பரான பேட்டிங் ஆட்டம். அப்புறம் ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மேட்சை வந்து தூக்கின்னு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜேஎஸ்கே பவுலர் வந்து எல்லாருமே பொழந்துட்டாங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி அப்புறம் மொயின் அலி வந்து ஒரு பிரேக் கொடுத்து அப்புறம் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்து சூப்பரான ஒரு மேட்ச்க்குள்ளே தூக்கிட்டு வந்தாங்க. ஹர்பஜன் சிங் வந்து ஒரு பங்களிப்பு டக்கு டக்குன்னு கொடுத்தனால டக்குன்னு விக்கெட் விழுந்துச்சுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு நம்மளுக்கு. இல்லைன்னா மேட்ச் வந்து ஜெய் ஜெயிக்க முடியல. இருந்தாலும் நூற்றி முப்பத்தொம்போது அடிச்சாங்க, டூ வின்னு நம்ம ஜிஎஸ்க்கு டார்கெட் கொடுத்தாங்க. அந்த டார்கெட் சேஸ் செய்யும் போது தான் இப்போ வந்து மழை வந்து ட்ரெயின் வந்துச்சு. ட்ரெயின் வந்தனால டிஎல்எஸ் மெத்தடில் வந்து மேட்ச் நடக்கும்னு பார்த்தாங்க, அதுவும் நடக்கல. அப்புறம் டை ஆகிட்டாங்க மேட்ச் வந்து ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் மாதிரி அந்த மாதிரி கேட்சிச்சு நம்ம ஜேஎஸ்கேக்கு. ஆனால் சூப்பரான பங்களிப்பு கொடுத்தாரு மொயின் அலி வந்து டக்குன்னு வந்தோடனே ஒரு பிரேக் தூக்கி எடுத்து கொடுத்தனால மேட்ச் திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆனால் பத்திரனா எதுக்கு ட்ராப் பண்ணாங்க எனக்கு சத்தியமாக தெரியல கைஸ். ஏன்னா ஒரு மேட்ச் அடி வாங்கினார் தான், அதுக்காக எவ்வளோ அதிகமான ஸ்கோரில் கொடுக்கல, நாற்பது மேலே தான் என்ன கொடுத்தாரு, அதுக்கே ட்ராப் பண்ணிட்டாங்க.